அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜயின் சுற்றுப்பயணத்தால் திருச்சி குலுங்கியது, அரியலூர் அதிர்ந்தது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தனது முதல் சுற்றுப்பயணத்தை திருச்சியிலிருந்து தொடங்கினார். விஜய் அவர்கள் பேசும் பொழுது, அக்காலத்தில் மன்னர்கள் போரிடச் செல்லும் பொழுது தங்களது குலதெய்வங்களை வணங்கிவிட்டு செல்வார்கள். அதேபோன்று வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பாக உங்களை, அதாவது எனது குலதெய்வமான உங்களை சந்திக்க நான் வந்துள்ளேன் என தனது பேச்சை தொடங்கினார். விஜய் அவர்கள் தனி விமானம் மூலமாக திருச்சிக்கு வந்தடைந்தார். விமான நிலையத்திலிருந்து திருச்சியின் மரக்கடை பகுதிக்கு வந்தடைய அரை மணி நேரம்தான் தேவைப்படும். ஆனால் மக்கள் வெள்ளம் கட்டுக்கடங்காமல் வந்து கொண்டிருந்தது. ஆயிரக்கணக்கான தொண்டர்கள்தான் திரள்வார்கள் என எதிர்பார்த்திருந்த போது லட்சக்கணக்கான தொண்டர்கள் அங்கு ஒரே நேரத்தில் கூடினார்கள். திருச்சி மிகப்பெரிய நகரம், தமிழகத்தின் மையத்தில் இருக்கக்கூடிய நகரம், தொழில் நகரம். ஏற்கனவே அங்கு போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கும். இதுபோன்ற சூழ்நிலையில் உச்சபட்ச நடிகரான விஜய் அவர்கள் அங்கு வந்திருக்கும் பொழுது அவரை காண மிகப்பெரிய கூட்டம் அங்கு கூடியது. இதனால் காவல்துறையினரும் என்ன செய்வதென்று அறியாமல் திணறினார்கள். கட்டுக்கடங்காத கூட்டத்தால் பத்து பேர் மயக்கம் அடைந்தார்கள். அவர்களை கொண்டு செல்லக்கூட ஆம்புலன்ஸுக்கு வழி கிடைக்கவில்லை என்றுதான் கூறப்படுகிறது. அவ்வளவு பெரிய கூட்டம் அங்கு இருந்தது. விஜய் அவர்கள் திருச்சி விமான நிலையத்திலிருந்து மரக்கடை பகுதிக்கு வந்தடைய ஆறு மணி நேரம் தேவைப்பட்டது. மக்கள் வெள்ளத்தில் ஊர்ந்துதான் வந்தது அவரது வாகனம். விஜய் அவர்களின் பேச்சை கேட்க ஏராளமான தொண்டர்கள் அங்கு கூடியிருந்தார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் சுற்றுப்பயணத்தை தடுப்பதற்காக ஆளும் திமுக அரசு கடுமையான நிபந்தனைகளை விதித்திருந்தாலும் கூட அனைத்தையும் முறியடித்து வெற்றிகரமாக தனது முதல் சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளார். திருச்சி மண் திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய மண். அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த திருச்சி மண்ணில்தான் முதன் முதலில் போட்டியிட விரும்பினார். எம்ஜிஆர் அவர்கள் தனது முதல் மாநாட்டை திருச்சியில்தான் கூட்டினார். இப்படி திருச்சிக்கு வந்தால் திருப்பம் ஏற்படும் என்று கூறுகிறார்கள். எனவேதான் நான் இந்த திருச்சி மாநகரில் எனது முதல் தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளேன் என பேசினார். விஜய் இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே ஸ்பீக்கர் வேலை செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் விஜய் என்ன பேசுகிறார் என்று மக்களுக்கு புரியவில்லை. இருப்பினும் வேறு வழியில்லாமல் விஜய் பேசிக்கொண்டிருந்தார். மக்கள் கூட்டம் ஆர்ப்பரித்து காத்திருந்தது. என்ன பேசுகிறார் என்று புரியவில்லை என்றாலும் கூட விஜயை பார்ப்பதற்காகவே அங்கு ஏராளமான மக்கள் கூடியிருந்தார்கள். குழந்தைகள், கர்ப்பிணிகள், குழந்தைகள், வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் வர வேண்டாம் என்று கூறியும் கூட விஜயை காண அனைவருமே வந்திருந்தார்கள் அங்கு. திருச்சியில் பிரச்சாரத்தை முடித்துக்கொண்ட விஜய் அவர்கள் அரியலூருக்கு வந்தார். திருச்சியில் காலை பத்து மணிக்கு பிரச்சாரத்தை தொடங்க வேண்டும். திருச்சியில் விஜய் அவர்கள் பிரச்சாரத்தை முடிக்கும் பொழுதே இரண்டரை மணி ஆகிவிட்டது. அரியலூருக்கு எட்டரை மணி அளவில் வந்தார். அரியலூரில் தனது பேச்சை தொடங்கிய விஜய் அவர்கள் மத்திய பாசிச பாஜக அரசு தென்னிந்தியாவை புறக்கணித்து தென்னிந்தியாவுக்கு விரோதமாக செயல்பட்டு வருகிறது. தமிழர்களுக்கும் விரோத ஆட்சியையே அவர்கள் கொடுத்து வருகிறார்கள். ஒன் இந்தியா ஒன் நேஷன் என்று ஒரே நாடு ஒரே தேர்தலின் மூலமாக தென்னிந்தியாவை வஞ்சிக்க நினைக்கிறது மத்திய பாஜக ஆட்சி. அதாவது தேர்தல் அரசியலை குழிதோண்டி புதைத்துவிட்டு எதிர்க்கட்சிகளே இல்லாமல் ஆளும் கட்சியான பாஜகவை மட்டும் கொண்டு இயங்கக்கூடிய ஒரு அரசை நிர்மாணிக்க பாஜக அரசு தொடர்ந்து திட்டமிட்டு வருகிறது. மேலும் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை வட இந்தியாவில் உயர்த்தி கொள்ள அவர்கள் முடிவு செய்துள்ளார்கள். இதன் மூலம் தென்னிந்தியா மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும். இதேபோன்று தொடர்ச்சியாக தென்னிந்திய மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் எதிராக பாஜக பாசிச அரசு செயல்பட்டு வருகிறது. பாஜக அரசுதான் இப்படி செயல்படுகிறது என்றால் தமிழகத்தை ஆளக்கூடிய பாய்சன் திமுக அரசு அவர்களை விட ஒருபடி மேலே சென்று செய்து கொண்டிருக்கிறார்கள். ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார்கள் தேர்தல் சமயத்தில். இதுவரை எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளார்கள் என்றால் பூஜ்ஜியம்தான். இந்த அரியலூர் மாவட்டம் சிமெண்ட், முந்தரி மற்றும் பட்டாசு தொழிற்சாலை மிகுந்த மாவட்டம். ஆனால் இந்த மக்களினுடைய வாழ்வாதாரம் மாறியுள்ளதா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். அரியலூர் மாவட்டம் தமிழகத்திலேயே வறட்சி மிகுந்த மாவட்டமாக உள்ளது. சிமெண்ட் தொழிற்சாலைகளால் அதிக அளவு மாசு உற்பத்தியாகிறது. இதனால் மக்கள் சிரமப்படுகிறார்கள். அரியலூர் மாவட்டத்திற்கு கட்டித்தரக்கூடிய அணைகள் கட்டப்பட்டு விட்டதா? ஜெயங்கொண்டத்திலிருந்து சிதம்பரத்திற்கு ரயில்வே, கும்பகோணத்திலிருந்து ஜெயங்கொண்டத்திற்கு ரயில்வே என பல்வேறு வாக்குறுதிகளை அளித்தார்கள். நிறைவேற்றினார்களா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். மேலும் இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர்தான் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிறார். ஆனால் இந்த மாவட்டத்திற்கு போக்குவரத்து வசதியே கிடையாது. தேர்தல் சமயத்தில் நீட்டை தமிழகத்திலிருந்து விரட்டுவோம், பெண்கள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்குவோம், கேஸ் மானியமாக நூறு ரூபாய் வங்கி கணக்கில் செலுத்துவோம், டீசல் பெட்ரோலுக்கு மூன்று ரூபாய் வழங்குவோம், தொகுப்பூதிய ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் அளிப்போம், வருடத்திற்கு பத்து லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம் என வெற்று வாக்குறுதிகளை அள்ளி வீசிய திமுக திராவிட மாடல் அரசு அவற்றை செய்ததா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். இப்படி தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சித்து கொண்டிருக்கக்கூடிய பாசிச பாஜக அரசையும் பாய்சன் திமுக அரசையும் வீழ்த்த வேண்டும். நான் இதை செய்வேன் அதை செய்வேன் என மக்களை ஏமாற்ற வரவில்லை. என்னால் என்ன முடியுமோ அதை மட்டுமே தேர்தல் வாக்குறுதியாக அளிப்பேன். தேர்தல் சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் வாக்குறுதியை நீங்களும் பார்க்கத்தான் உள்ளீர்கள் என விஜய் அவர்கள் தனது பேச்சை முடித்திருந்தார். நன்றி.